தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாயினிக்கும் தனி தெய்வமே, தன்னமுதாயினிக்கும் தனி தெய்வமே, நீயே என் வாழ்வுக்கு கதியானவன்.
தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே, தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாகி நிற்கும் தனி தெய்வமே, தன்னமுதாகி நிற்கும் தனி தெய்வமே, நீயே என் வாழ்விற்கு கதியானவன்.
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன். முருகா,
நீயே என் வாழ்விற்கு கதியானவன்.
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்வுக்கு கதியானவன். தாயான உள்ளங்களை கனிகாட்டுவாய், தாயான உள்ளங்களை கனிகாட்டுவாய், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவாய், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவாய், வாயார உனை பாட வளமூட்டுவாய்,
வாயார உனை பாட வளங்கூட்டுவாய்.
வாழ்த்தி துதிப்போர்க்கு வழி காட்டுவாய், வாழ்த்தி துதிப்போர்க்கு வழிகாட்டுவாய். முருகா, நீயே என் வாழ்வுக்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன்,
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன்.
கதியானவன்.
வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, சில்லென்று புத்திருக்கும் மல்லிகை மரம் வீசும் மாமலை வீசும் எண்ணகராய் விளங்கும் இந்த புன்னகையிலே இந்த சிங்கார கலையரங்கு முன் அமைந்திருக்கும் முப்பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் எங்கள் முத்தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்கள் கலெக்டர் எங்கள் மாடசாமியின் குழுவினரால் வழங்கப்படும் நாடகத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பிராசன் வணக்கம், வணக்கம், வணக்கம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையன் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையன் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழு மலையேறி ஓடி வந்தேன், ஏழு மலையேறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேச, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, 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 வெங்கடேசா.
முத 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 கேவலமா இருக்கு. மாத்தி போயிருக்கானே. சி
என்ன?
சி கரகம்.
என்ன சாமி இது எப்படி பார்க்கலாம்?
அன்பளிப்பு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எம்எஸ்பி ஆடியோஸ் அவர்களையும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பளிப்பு கொடுத்த அன்னார் அவர்களுக்கு மிக்க நன்றி.
நாட்டு மக்களை பார்த்தால சிலிப்பாயிடுறாங்க. என்ன
அண்டர் பரவும் தொண்டை நாடு முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலம். இதில் குறிஞ்சி நில பகுதியில் வாழ்ந்து வருபவன் நம்பி நம்பிராசன். என் இனப்பந்துக்கள் ஆயிரம் பேர் கொண்ட சிற்றூர். சிற்றூர் என்றால் வேள்விமலை சாரல் அருகாமையில் காண்போர் கண்ணும் கருத்தும் நிறைந்த கலைவண்ணம் பொருந்திய மாமலை வேள்விமலை சாரலில் குறிஞ்சி நிலத்தை பரிபாலனம் செய்து வருகிறேன். என் குலக்கடவுள் முருகன். தாய் வழி பத்து, தந்தை வழி பத்து, என் வழி ஒன்று ஆக இருபத்தோரு தலைமுறையாக அந்த முருகக் கடவுளை வேண்டாத நாளே இல்லை. அப்படி இருக்க எங்கள் குலவழக்கப்படி காலையில் காடை வேட்டையும் மாலையில் காலை விரியும் என்று இருக்கும் பொழுது என்
என்ன
நாங்கள்
பாடுற போகுது.
என் மகன் வீரத்தேவன் மிக்க பலசாலி அன்னவனை எதிர்பார்க்கின்றேன். சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடையுடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடையுடுத்தி, சிவகங்கை குளத்தருகே சீர்தூக்கி சிரித்து நிற்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே.
சின்னம் சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பார் சின்னம் சிறு பெண் போலே.
பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீழாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இணை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே சீர்தூக்கி சிரித்து நிற்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவார், எண்ணமெல்லாம் நிறைவார். பின்னல் சடை போட்டு பிச்சை பூ சூடிடுவார், பின்னல் சடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னம் சிறு பெண் போலே சித்தாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே சீர்தூக்கி சிரித்து நிற்பாள் சின்னம் சிறு பெண் போலே.
கூப்பிடு.
அப்பா மகனே, உன்னை வரவேற்கின்றேன்.
தந்தையே வணக்கம். தந்தையே,
வீரத்தேவா, பல்லாண்டு வாழ வேண்டும்.
தாங்கள் சித்தமே எனது பாக்கியம்.
ஊர் மக்கள் எல்லாம் நன்றாக எது பேசிக்கொண்டு இருக்கிறார்களா?
தந்தையே,
ரொம்ப பேசுறாங்க.
நிறைய பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன சொன்ன?
தந்தையே, வயது வந்த ஆண்களும் பெண்களும் நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானுக்காக காவலுக்கு செல்வது வழக்கம்.
ஆமா
தாங்கள் இருக்கையில் தாங்கள் உத்தரவும் இல்லாமல் செல்ல முடியுமா? தாங்கள் உத்தரவிட்டால் சென்று வருகின்றோம், காவல் புரிந்து வருகின்றோம், திணை காவலுக்கு செல்கின்றோம்.
வீரத்தேவா, வேள்விமலை சாரல் அருகாமையில் கரும்பினை செந்தினை விதித்து பால் பிடிக்கும் தருணத்தில் உள்ளது.
தந்தையே,
நம் குல வழக்கப்படி ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் காவல் முழுவதும் வழக்கம்.
ஆம் தந்தையே,
அப்படியே இருக்க என் குலன் வள்ளியை அழைத்து வர ஏற்பாடு செய்.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
அப்படியே அழைத்து வர ஏற்பாடு செய்.
எதிரியோ நான் செல்லு சென்று வரவா?
சென்று வாங்கள் மகனே.
அப்படியே ஆகட்டும் தந்தையே, சென்று வருகிறேன்.